கொங்காணியூர் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர பள்ளிப்பட்டி சாமத்தார் பகுதிகளை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிக்கு வணக்கம். இந்த அழகா போடுற பொம்மை, ஏம்மா போதுமா, தலையிலே எவ்வளவு நேரம் வச்சுன்னு இருப்பீங்க? அதுவும் காலையில மூணு மணி நேரமா நாங்களும் சொ வரோம் வரோம்னு சொல்லி இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்களை பார்த்ததுல சந்தோஷம். அதுவும் ரொம்ப அழகு அந்த கோவில், இதை சொல்லவே முடியல. எவ்வளவு பழமை வாய்ந்த இந்த சக்தி வாய்ந்த பழமை வாய்ந்த இந்த தொன்மையான கோவிலுக்கு வந்தது அது ஒரு பெரும் புண்ணியம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை சந்தித்ததில் அதை விட மகிழ்ச்சி. நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தியாகச்செம்மல் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கு போட்டியிடுகிறேன். அதை விட இங்க வந்து எல்லாம் சொல்றாங்க, இங்க மாம்பழ சின்னம் தான் முதல்ல எல்லாரும் வந்து வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு. அப்போ உங்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற வேட்பாளராக தான் நான் இங்க போட்டியிடுறேன். ஏற்கனவே நீங்க எல்லாம் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டீங்க. தண்ணி பிரச்சனைக்கும் வேலை வாய்ப்பு பிரச்சனைக்கும் முதல் உரிமை, அதுதான் முதல் உரிமை குரல் கொடுப்பேன். ஏன்னா நம்ம பசங்க நாளைக்கு நம்மளை போல தண்ணிக்காகவும் வேலை வாய்ப்புக்காக கஷ்டப்படக்கூடாது. அவங்க வளரும் பொழுது இந்த குட்டி குழந்தைங்களா இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து நல்ல பெரிய டாக்டராகவும் இன்ஜினியராகவும் ஐஏஎஸ் அதிகாரியாகவும் காவல்துறை அதிகாரியாகவும் ஒரு பெரிய நிறுவனத்துடைய அதிகாரிகளாக இவங்க ஆகணும். அப்படின்னா உங்களுக்கு நல்ல குடித்தண்ணி, நல்ல வேலை வாய்ப்பு, அது அது மாதிரி விஷயங்கள்லாம் அமையணும், நல்ல சுகாதாரம் எல்லாமே அமையணும். அதற்காக நான் பாடுபடுவேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், மருத்துவர் ஐயா எவ்வளவு போராட்டம் பண்ணி தான் நல்ல தண்ணி கொண்டு வரதுக்கு போராட்டம் பண்ணாரு. இந்த தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு வருவதற்கு என்னுடைய போராட்டம், என்னுடைய பங்களிப்பும் கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து இதற்காக டெல்லியில போய் பாரத பிரதமர்கிட்ட பேசி தண்ணி திட்டத்தை வாங்கி வருவேன்னு ஒரு முழு நம்பிக்கையோட இருக்கிறேன். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற வைத்தீர்கள்னால் கண்டிப்பாக டெல்லியில போய் பாரத பிரதமர்கிட்டே கேட்டு அந்த தண்ணீருக்கான அனுமதியை வாங்கி வர நான் வந்து கண்டிப்பாக முயற்சி எடுப்பேன். இன்னைக்கு வந்து சிப்காட்டு வந்ததுக்கு காரணம் நம்மளுடைய தியாகச்செம்மல் அவர்கள் தான். அங்க சட்டமன்றத்துல பேசி பேசி தான் சிப்காட்டே கொண்டு வந்தாங்க. ஒரு தொழிற்சாலையை இங்க கொண்டு வரணும், அது என்னுடைய திட்டமாக இருக்கிறது. இந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் எல்லாம் கொண்டு வந்த சின்ன மாம்பழம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அதை தந்த சின்னமும் மாம்பழம் தான். எல்லா ஊருக்கும் போகுது. அதெல்லாம் நீங்க தான் கொண்டு வந்தீங்க. அது வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் கொண்டு வந்திருந்தாலும் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்தீர்கள். அதனாலதான் உங்களால வரப்பட்ட தான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். நீங்கெல்லாம் முயற்சி பண்ணிதான், நீங்கெல்லாம் நூத்தி மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டதுனால தான் நம்மளால நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ன்ற ஒரு அற்புதமான திட்டத்தை இந்தியா முழுக்க கொடுக்க முடிஞ்சது. அதே மாதிரிதான் தருமபுரி மருத்துவக் கல்லூரியும் உங்களால் வரப்பட்டது ஒரு பெரிய திட்டம். நீங்க எல்லாம் மாம்பழ சின்னத்திற்கு தொடர்ந்து ஆதரவளித்து வாக்களிப்பதன் மூலமாக மருத்துவக் கல்லூரி வந்து தருமபுரிக்கு வந்தது. இல்லைன்னா அந்த மருத்துவக் கல்லூரி வேற எங்கன்னா கூட போயிருக்கோம் இல்லையா, சொல்ல முடியாது. மருத்துவக் கல்லூரி இல்ல, தருமபுரி கொடுக்கணும். நம்முடைய தொகுதி நம்ம மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல சுகாதாரம் கிடைக்கணும். பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் கூட நம்ம கிராமப்புற மக்களுக்கு சேவை செய்யணும் என்று ஒரு உன்னத நோக்கோடு கொண்டு வரப்பட்டதுதான் தருமபுரி மருத்துவக் கல்லூரி. எத்தனை பேர் போயிருப்பீங்க, எவ்வளவு பெருசா இருக்கு. அதெல்லாம் கொண்டு வந்தது மாம்பழ சின்னம். அதே போல பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, நம் குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, நல்ல படித்த மகளிருக்கு வேலை வாய்ப்பு, ரெண்டுத்தையும் கொண்டு வரதான் என்னுடைய வேலை. அதற்காக நீங்க உங்க வீட்டு பொண்ணா நான் கேட்கிறேன், உங்க சகோதரியா நான் இருப்பேன், உங்க நம்ம குழந்தைங்களுக்கு தாயா தான் நான் இருக்கிறேன். ஏன்னா நம்ம குழந்தைங்க வாழ்க்கை என்னைக்கும் நல்லா இருக்கணும், அவங்க கஷ்டப்படக்கூடாது. அதான் என்னுடைய முதல் குறிக்கோள். அதற்காக நூறு சதவீதம் இருநூறு சதவீதம் என் கடுமையான உழைப்பை, உண்மையான உழைப்பை கொடுப்பேன். நீங்க தைரியமா இருங்க, மாம்பழ சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடுங்க. அப்புறமா உங்களோட தான் நான் இருந்து இந்த தண்ணி பிரச்சனை தீர்க்கிற வரைக்கும் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நான் மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கம்மாளப்பட்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இவ்வளோ திரளாக பெண்கள் வந்து கூடி சௌமியா அன்புமணி நம்ம வீட்டு பொண்ணு, அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. நான் இவ்வளோ பேர், அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்களை எல்லாம் பார்த்தது. நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்துல போட்டியிடுகிறேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில நான் ஒரு இருபத்தஞ்சு நாளா சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதோட அதிகமா முன்னாடி வந்து இங்க வந்துட்டு இருப்பேன். நிறைய திருமணங்கள், வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துலயும் கலந்துக்குவேன். அப்பெல்லாமே இப்ப நம்ம பெண்கள் கிட்ட பேசும்போது எல்லாமே தண்ணி பிரச்சனை பத்தி தான் சொல்லுவாங்க. தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, குழா திறந்தா குழாவை கிணத்துல முதல்ல தண்ணி கிடையாது, விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது, எதுக்கு தண்ணி பார்க்குறோம், ஆனால் எங்களால் தண்ணி உபயோகப்படுத்த முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க. சரி, இவ்வளோ நாள் கழிச்சு அந்த நிலைமை மாறி இருக்கும்னா அதோட மோசமாக தான் இருக்கு. சுத்தமா எங்க இன்னும் மோசம், அப்ப பார்த்ததோட மோசமா இருக்கு தண்ணி. இன்னும் ரெண்டு வருஷம் போச்சுன்னா எப்படி இருக்கிறது, தண்ணியே கிடைக்காது போல இருக்கு. அதனால நிறைய நல்ல திட்டங்கள் இருக்குது. அந்த திட்டங்களை செயல்படுத்தினாலே போதும். அரசாங்கம் தான் அந்த திட்டங்களை செயல்படுத்தணும். ஆனா அரசாங்கங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. தருமபுரியில இவ்வளவு பெண்கள் கஷ்டப்படுறாங்களே, ஒரு குடும்பங்களுக்கு விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லைன்னும் போது ஒரு அரசாங்கம் வந்து அதை செய்யணும். ஆனா அதை செய்வதற்கு பதில் வேற ஏதாவது ஓட்டு போடும்போது ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு அத்தோட மறந்து போயிடுறாங்க. தருமபுரின்னு ஒரு ஊர் இருக்கு, அங்க மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு தண்ணி இல்லை அந்த விஷயமே அவங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. கரெக்டா தேர்தல் போது வந்து ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்து அவங்க சமயம் வாக்கு ஓட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனா pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான் எப்பயுமே ஏதாவது தர்மபுரிக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை முறை நம்ம தானே விட்டுருக்கோம். pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இந்தியா முழுக்க விட்டாங்க. அது கிராமம் முழுக்க வருது. யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகுது. அதே போல தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி அது கிராமத்துல இருக்கு. தருமபுரின்ற ஒரு மாவட்டத்துல ஒரு ம-, மருத்துவமனையை பெருசாக்கிட்டாங்க. முன்னாடிக்கும் இப்ப எப்படி இருக்கு? சின்னதா இருந்தது இப்ப இவ்வளவு பெருசா பிரம்மாண்டமா. எதுக்கு? நம்மளை மாதிரி விவசாய குடும்பங்களை சேர்ந்தவங்க எல்லாம் பெரிய வைத்தியம் பார்க்கணும்னு கொடுத்தது. இந்த மாதிரி நல்ல திட்டங்களை pattali makkal katchi தான் தருமபுரிக்கே கொடுத்துருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த தண்ணீருக்கான திட்டங்கள், அதே போல வேலை வாய்ப்பு. தருமபுரியில ஏதாவது தொழிற்சாலை இருக்காமா? எதுவுமே பேச சொல்ற மாதிரி இருக்கா? எதுவும் கிடையாது. பசங்களுக்கு ஏதாவது வேலை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. பெண்கள் இவ்வளவு வே-, படிச்சுட்டு நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு வேலை கொடுக்க முடியுமா? அதுவும் கிடையாது. அப்போ தருமபுரின்ற ஊருக்கு யாருமே கண்டுக்கிறது இல்லை. pattali makkal katchi மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதுல இன்-, இன்னும் கூட இந்த தண்ணி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம்லாம் வந்திருக்காது. அது கூட மருத்துவர் ஐயா போராட்டம் பண்ணி தான் வாங்கி கொடுக்குறாரு. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம போராட்டம் பண்றோம். நம்ம தான் வந்து ஏதாவது ஒண்ணு திட்டங்களை கொண்டு வரோம். நம்ம ஆட்சியில இருக்கும் பொழுது ஹாஸ்பிட்டலோ ஆம்புலன்ஸோ மொரப்பூர் ரயில்வே திட்டமோ எல்லாமே நம்ம கொண்டு வர திட்டங்கள் தான். வேற யாரும் எதுவும் கொடுக்கறது இல்லை. அதனால நீங்க pattali makkal katchiக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. தண்ணீர் பிரச்சனையை தீர்த்துடலாம், கண்டிப்பாக தீர்க்க முடியும். நம்ம ப-, ப-, இது ப-, பிரதமர் கிட்ட போய் கேட்டு வாங்கிக்கலாம். அதே போல வேலை வாய்ப்பு பிரச்சனை தொழிற்சாலைகள்ல சிப்காட்ல கொண்டு வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனையும் அது சரி பண்ணிடலாம். அதனால pattali makkal katchiக்கும் மாம்பழ சின்னத்துக்கும் ஆதரவு கொடுங்க. ஏன்னா அது ஒண்ணுதான் நல்ல திட்டங்களை தருமபுரி கொடுக்குது. இப்ப கூட்டணி கட்சியெல்லாம் இருக்கிறாங்க, நல்ல நல்ல திட்டங்களை கண்டிப்பா கொண்டு வரணும்னு நம்பிக்கை இருக்கு. நீங்க வந்து மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவு கொடுங்க. நல்ல திட்டங்களை தருமபுரி கொண்டு வந்து பசங்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனையை தீர்த்துடலாம், தண்ணி பிரச்சனையை தீர்த்துடலாம்னு நான் நம்பி உறுதியா இருக்கிறேன். நீங்க என்னோட தொ-, துணை இருங்கன்னு தான் கேட்கிறேன். நான் உங்க வீட்டு பொண்ணாதான் பேசுறேன். நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு தான் நானும் யோ-, நினைக்கிறேன். அவங்களுக்காகவாவது நம்ம இந்த திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரணும். நம்ம குழந்தைங்களும் தண்ணிக்காகவோ வேலைக்காகவோ கஷ்டப்படக்கூடாது. சரியாம்மா? மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. இந்த திட்டங்களை எல்லாம் கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம். நன்றிம்மா. நீங்க இது பூத்துக்கு போவீங்க இல்லையா? பூத்து இங்கே தானே பக்கத்துல தானே இருக்கும் உங்களுக்கு. வாக்குச்சாவடி, வாக்குச்சாவடி இருந்தால் ரெண்டு மிஷின் இருக்கும். அதுல முதல் மிஷின்ல ஆறாவது இடத்துல என் பேர் இருக்கும், சௌமியா அன்புமணின்னு. பக்கத்துல என் போட்டோவும் மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னம் உங்களுக்கு நல்லா தெரியும். அது எதிர்க்க இருக்க பட்டனை நல்லா அமுத்துங்க, சத்தம் வர வைக்க அமுத்துங்க. அப்பதான் நீங்க வந்து ஓட்டு போட்டதா அர்த்தம். சத்தம் வரலன்னா ஓட்டு போடலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி சத்தம் வரும்.
இந்த மாதிரி கீன் சத்தம் வரணும், ஓகேவா? ஆறாவது இடத்துல இருக்குது என்னுடைய பேரும் மாம்பழ சின்னமும். மாம்பழ சின்னத்தை பார்த்து ஓட்டு ஓட்டு போடுங்க. நம்ம குழந்தைங்களுக்காக தான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லா பண்ணிடலாம், நம்ம இந்த மாவட்டத்தையே நல்லா பண்ணி குழந்தைங்களுக்கு எந்த கஷ்டம் இல்லாம பண்ணணும். எனக்கு அதுதான் ஒரே குறிக்கோள். நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா, மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றிம்மா. நன்றி அம்மா, வரேம்மா. இவ்வளோ நேரம் இவ்வளோ பேர் இருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்தது. நமது சின்னம், நமது சின்னம், இளைஞர்களின் சின்னம், பெண்களின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றிம்மா. பாடி பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்தது. அதுவும் மகளிர்லாம், இது பெண் தெய்வங்கள்லாம் அழகா வரவேற்பு கொடுத்தீங்க, ஆசையா வரவேற்பு கொடுத்தீங்க. என்னுடைய இளைஞர் சிங்க குட்டிங்கெல்லாம் இவ்வளோ அழகா பாசமா பாக்குறீங்க. உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தியாக செம்மல் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராக வந்திருக்கிறேன். இந்த பகுதியில தண்ணி பிரச்சனைக்கும் வேலை வாய்ப்பு பிரச்சனைக்கும் கண்டிப்பா குரல் கொடுப்பேன். நான் டெல்லிக்கு போய் பேசணும்னா நீங்கெல்லாம் எனக்கு மாம்பழ சின்னத்துல ஓட்டு போடணும். போடுறீங்களா? டெல்லிக்கு நான் போய் பேசுவேன். எதுக்காக? நான் பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக. எல்லா குழந்தைங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கணுமா இல்லையா? வேலை தானே இல்ல. தண்ணி இருக்கா? தண்ணி இல்ல இல்ல பத்து பதினஞ்சு வருஷமா கேக்குறோம், யாருமே கண்டுக்கல. ஆனா கண்டிப்பா நம்ம டெல்லியில போய் இதை பத்தி பேசுறோம். பேசி நல்ல திட்டங்கள், தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டமும் சிப்காட்ல நல்ல தொழிற்சாலைகளும் கொண்டு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறோம். இதுதான் என்னுடைய முக்கியமான வேலை. நான் உங்க வீட்டு பெண்ணா உங்களோட குரலை டெல்லியில போய் ஒலிக்கணும்னா நீங்க மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைக்கணும், சரியாமா? அப்படி செய்தாதான் நம்மளால பண்ண முடியும். இல்லைன்னா நான் யாருன்னு கேட்பாங்கல்ல. நீங்க என்ன, நான் உங்க வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டேன், ஆனா உங்க எப்பி ஆனாதான் என் பேச்சே அங்க எடுப்படும். அதனால நீங்க என்ன பண்ணணும், மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைக்கணும். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்ன மாம்பழம், தர்மபுரி அரசு மருத்துவ கம்பழம், நல்ல நல்ல வளர்ச்சி திட்டங்களை தர்மபுரிக்கு தந்த சின்ன மாம்பழம். அது இந்த வாக்குப்பட்டியில எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது இடத்துல பாத்தீங்கன்னா என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய போட்டோவும் மாம்பழ சின்னம் இருக்கும். இந்த பட்டன் அமுத்துங்க, நல்லா சத்தமா அமுத்து, சத்தம் வர வரைக்கும் அமுத்தணும். அப்படி அமுத்துனாதான் உங்க வாக்கு பதிவாச்சுன்னு அர்த்தம். உங்க வாக்கு மாம்பழ சின்னத்துக்கு நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கான வாக்கு. நல்ல திட்டங்களை நாம தான் கொண்டு வருவோம் இல்லையா?
எத்தனையோ நல்ல திட்டங்கள், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அரசு மருத்துவ கல்லூரி தர்மபுரியில கொண்டு வந்தது யாரு? மாம்பழ சின்னம். அந்த மாம்பழ சின்னம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை, நம்ம பிள்ளைகளுக்கு தொழிற்சாலைகளை கொண்டு வரும், தண்ணியை கொண்டு வரும். நம்பிக்கையோட இருங்க. நான் கண்டிப்பா அதெல்லாம் போராடி பெற்று தருவேன். உங்களை நம் குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக எல்லாம் செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்மா. ஏன்னா பத்து மணிக்குள்ள முடிக்கணும், உங்களுக்கே தெரியும் எலெக்ஷன் கமிஷன், அதனால தான் கிளம்புறோம். வரேம்மா, போயிட்டு வரேம்மா, வரேன். நன்றிம்மா. நமது சின்னம் விவசாயிகளின் சின்னம், பெண்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், ஐயாவின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்,
செக்கோடி பகுதியில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிக்கும் வணக்கம். உங்க உங்களை அனைவரை பார்த்ததில் மகிழ்ச்சி. நீங்க இவ்வளவு கூட்டமா இவ்வளவு நேரத்துல நின்றுட்டு இருக்கிறீங்க. பேச கீழே வந்துடுறேன், ஏன்னா பத்து மணிக்குள்ள பேசிடணும். நான் pattali makkal katchi சார்பில் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர், மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளர், பாரத பிரதமர் ஆசி பெற்ற வேட்பாளர், தியாக சம்பல் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர், அதுக்கு மேல உங்களோட ஆசி பெற்ற வேட்பாளர் இவ்வளவு பேரை நிக்கிறீங்க. ரெண்டு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, ரெண்டுத்தையும் தீர்க்கறதுக்காக நான் நிஜமா போராடுவேன், கடுமையா போராடுவேன், டெல்லி வரைக்கும் போய் போராடுவேன்னு சொல்லிக் கொள்கிறேன். நீங்க மாம்பழ சின்னத்துல எனக்கு வாக்கு போட்டு என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்னம் மாம்பழம். தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி ஏழைகளுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் பெரிய பெரிய மருத்துவர்கள் வந்து மருத்துவம் பாக்குறாங்கன்னா அந்த கல்லூரியை தந்தது மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். மாம்பழ சின்னம் தான். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் எல்லா ஊருக்கும் வருதுன்னா அதற்கு காரணம் மாம்பழ சின்னம் தான். எத்தனையோ ரயில்வே திட்டங்களை தர்மபுரி கொடுத்த சின்னம் மாம்பழம். இப்படி அருமையான திட்டங்களை தர்மபுரிக்கு தந்த சின்னமான மாம்பழம் இன்னும் நல்ல திட்டங்களை தர காத்திருக்கிறது. அது என்னன்னா காவிரி உபரிநீர் திட்டம், அடுத்தது சிப்காட்ல வேலை வாய்ப்பு. இது ரெண்டையும் நம்ம உறுதி செய்யணும்னா நீங்க மாம்பழத்துக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக இதையெல்லாம் கொண்டு வந்து நம் பிள்ளைகளின் வாழ்க்கையை வளமாக்குவோம். அவங்க வந்து போராடவே தேவையில்லை. நல்ல தண்ணீர், குடி தண்ணீரோடையோ, நல்ல வாழ்க்கையோட, நல்ல படிப்பு, நல்ல வேலை வாய்ப்போட அவங்க சந்தோஷமா இருக்கட்டும். அதற்காக நீங்க மாம்பழ சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். இதுதான் உங்க வாக்கு பெட்டி. அதுல ஆறாவது இடத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல மாம்பழ சின்னமும் என் போட்டோ இருக்கும். இதை அமுத்துங்க, சத்தம் வர வரைக்கும் ஓட்டு போடுங்க. அப்பதான் நீங்க வாக்கு பதிவானதா அர்த்தம். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு. நான் உன் குழந்தைங்க நினைக்கிறேன், என்னுடைய குழந்தைங்கன்னு நினைக்கிறேன், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், உங்க வீட்டு பெண்ணா இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்கு போட்டு வெற்றி பெற வைங்கள். நம்ம எல்லாருமே வெற்றி பெற்ற மாதிரி அர்த்தம். ஓகேவா? நன்றியா. பாட்டாளிகளின் சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், பெண்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்.
நன்றி.